கதம்பம் வாசகர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டுக்கு பதிலாக ஸ்மார்ட் கார்டு வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த எத்தனித்துள்ளது. இந்த ஸ்மார்ட் கார்டை பெற நமது ரேஷன் கார்டுடன் நமது ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. படித்தவர்கள் முதல் படிக்காதவர்கள் வரை இன்று கியூவில் நின்று ரேஷன் கார்டில் ஆதார் எண்ணை பதிவு பண்ணின்னு இருக்காங்க. இந்த ஆதார் எண்ணை பதிவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. நாம் நம்ம mobile மூலியமாகவே இதை பதிவு பண்ணலாம். இதை பதிவு பண்ண நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய் TNEPDS என்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் mobile எண் கேட்கும், தொலைபேசி எண் கேட்கும். ரேஷன் கடையில் பதிவு செய்த குடும்பத் தலைவரின் ஃபோன் நம்பரை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதை கொடுத்து உள்ளே போங்க. உள்ளே நீங்கள் போனீங்கன்னா ஆதார் பதிவு அப்படின்னு இருக்கும். அந்த ஆதார் பதிவுங்கிறத கிளிக் செஞ்சு உள்ளே போய் முதல்ல அந்த குடும்பத் தலைவரோட ஆதார் எண்ணை ஸ்கேன் செய்யுங்க. ஸ்கேன் செய்து அங்கே சமர்ப்பின்னு இருக்கும், அதை அமுத்துங்க. சப்மிட் அப்படி இங்கிலீஷில் கூட இருக்கலாம், அதை அமுத்துங்க. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர் ஒரு ஒரு ஆதார் கார்டை ஸ்கேன் செஞ்சு சப்மிட் பண்ணுங்க. அவ்வளோதான், நம்ம நம்ம ஆதார் கார்டை சப்மிட் பண்ணியாச்சு. இந்த app வந்து ஆதார் கார்டு சப்மிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட பரிவர்த்தனைகளையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது புகார் கொடுக்குறதும் பண்ணிக்கலாம். இதில் உங்களோட விவரங்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கடையில் ரேஷன் கடையில் இருக்கிற சரக்கோட இருப்பையும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த app ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நன்றி.